அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. நம்மளுடைய புவனேஸ்வரி சேத்திரத்தில் புவனேஸ்வரியினுடைய உற்சவ மூர்த்தி அந்த அம்பாலை ஐமுன்ல நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு முன்னின்று நடத்தக்கூடிய படைத்தளபதி மந்திரி, அதாவது படைத்தளபதின்னும் போது வாராகி, மந்திரின்னு சொல்லக்கூடிய ஷியாமலா, அதாவது வந்து ராஜ ஷியாமலான்னு சொல்லக்கூடிய மாதங்கி, இவங்க 3 பேரையும் ஐமுன்ல நம்ம செய்து ஜலவாசம், தானியவாசம், சொர்ணவாசம் இதில் வைத்து அதுக்கப்புறமா முறை பிரகாரம் நம்ம பிரணவானந்தர் நம்ம குருவாகப்பட்ட அவரை அதுக்கு கண் திறந்து பிராண பிரதிஷ்டை செய்து ஆலயத்தில் நித்தியப்படி பூஜையில் அந்த உற்சவ மூர்த்திகளை வைத்திருக்கிறோம். இதனுடைய குறிக்கோள் என்னன்னா, உங்க அனைவருடைய இல்லத்திற்கும் இந்த அம்பாள் எழுந்தருளி உங்களுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் எப்படிப்பட்ட துன்ப துயரங்களையும் போக்க வேண்டி நாங்கள் அதற்கு உண்டான ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். விருப்பம் உள்ள நீங்க, ஏன்னா நீங்க விருப்பப்பட்டாலும் அவ விருப்பப்படணும்னு. காரணம் என்னன்னா, அவ விரும்பிட்டாதான் உங்க இல்லத்துக்கு வர முடியும். அப்படி ஒரு பாக்கியம் பெற்ற யாராக இருந்தாலும் நீங்க இங்க கொடுக்கக்கூடிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு அந்த அம்பாள் வருவதற்கு உங்க ஆலயத்திற்கு முன்பதிவு செய்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய பதிவுகள் ஆகிட்டே இருக்கு, பூஜைகள் போயிட்டே இருக்கு. அதனால முன்பதிவு செய்துக்கோங்க. செய்துக்கிட்டீங்கன்னும் போது உங்க இடத்திற்கு இந்த 3 அம்பாலையும் அழைத்து கொண்டு நானே வருகிறேன். காரணம் எதனால அப்படின்னா, குரு முடிந்த அளவுக்கு குரு வரவாரு. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் ஒவ்வொரு இல்லத்திற்கும் அம்பாலோட நான் வந்து பல அற்புதமான முறையில் உங்களுடைய குறைகளை சங்கல்பமாக வைத்து அம்பாளிடத்தில் உங்களுக்கு வந்து அத்தனை பிரச்சனைகளும் தீர வேண்டி சங்கல்பம் செய்து அம்பாளுக்கு உரிய அபூர்வமான ஒரு பூஜை முறைகள்லாம் செய்து, அது மட்டும் இல்லாமல் நவாவரண போற்றிகளை செய்து பூஜைகளை செய்து உங்களுக்கு அருட்பிரசாதங்களை வழங்கி உங்கள் இல்லத்தில் அம்பாளை நிரந்தரமாக தங்க வைத்து உங்கள் இல்லத்தில் செல்வ செழிப்போடு வாழ வழிவகை செய்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள்ன்றதை விட அனுகூலம் பெற்றவர்கள், அனுகிரகம் பெற்றவர்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்க இல்லத்தில் நானும் அந்த 3 அம்பாலும் உங்க வாழ்க்கையை வளப்படுத்த வருகிறோம். அதாவது வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் போதும் நம்மை கையை பிடிச்சி கூட்டிட்டு போறதுக்கு நம்மோட தாய் தந்தையரோ இல்லை உடன் பிறந்தவர்களோ இல்லை உறவினர்களோ நமக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட உறவினர்களோ தாய் தந்தையரோ மரித்த பின்னாடி அவர்களுக்கு உரிய திதிகளை கொடுப்பது தான் அமாவாசை, விஷ்ணுபதி புண்ணியாகாலம், இதை மாதிரி கரி நாட்கள், இதை மாதிரி. ஆனால் அமாவாசையிலேயே பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லும்போது சில மாதங்கள் தான் அதை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக தை மாத அமாவாசை. இந்த அமாவாசை பல சிறப்புகளை பெற்றது. இந்த அமாவாசையினுடைய தன்மையாகப்பட்டது உலகமே வியந்து பார்க்கும் ஆதிக்கடவூர் அபிராமி அன்னையின் அருளால, அதாவது அபிராமி பட்டருக்கு ஞானத்தை கொடுத்து அவளுடைய இடத்தில் அணைத்து கொண்ட ஒரு திருநாள்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட திருக்கடையூர்ல தான் இந்த தை அமாவாசை ரொம்ப சிறப்பானது. ஏனென்றால் அந்த தை அமாவாசை அன்றுதான் பௌர்ணமி என்ற வார்த்தையை அபிராம பட்டர் சொல்ல தாயார் அப்படியே பௌர்ணமியை கொண்டு வந்த அற்புதமான நாள். அந்த திதியே மாத்தி அமைச்ச அபிராமி பட்டருக்காக. அப்படிப்பட்ட நன்னாளில் காலையில் எழுந்து நம்ம குளிச்சுட்டு, எனக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க, நான் வந்து திதி கொடுக்கலாமான்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இது திதி கொடுக்கறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம் அல்ல. நம்மளுடைய முன்னோர்கள், அப்பாவுக்கு அப்பா இறந்துருக்கலாம், தாத்தா இறந்துருக்கலாம், கொள்ளு தாத்தா இறந்துருக்கலாம், அம்மா வழியில இறந்துருக்கலாம். ஆண் பெண்கள் பேதமின்றி அனைவரும் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கலாம். பெண்ணாக இருந்தால் வெள்ளை எல்லை கொடுக்கணும், ஆணாக இருந்தால் கருப்பு எல்லை கொடுக்கணும். எந்த ஒரு இடத்துலையுமே சரி, கடவாய் வழி பாதைன்னு கூடியது கட்டவரலின் நடுவில் வந்து வரக்கூடிய பாதை தான் கடவாய் வழி பாதை. இந்த உலகத்துல தான் நம்மளுக்கு ஆகாரமாக பழங்களும் காய்கறிகளும் தானியங்களும் மற்ற வகைகளும் இருக்கு. ஆனா அந்த உலகத்தில் பித்ருக்களின் ஆகாரம் என்னக்கூடியது எள்ளும் நீரும் மட்டும்தான். அதனால தான் நம்ம அந்த எள்ளும் நீரையும் வந்து நம்ம கொடுத்து அவங்களுக்குரிய ஆகாரத்தை அவர்களுக்குரிய பேர்ல சொல்லி கொடுக்குறோம். கோத்திரத்தை சொல்லி அந்த பேரை சொல்லி கொடுக்குறோம். இப்ப காலையில நீங்க குளிச்சு முடிச்சு இல்லத்தில் கொடுக்க தெரிஞ்சவங்க கொடுக்கலாம், இல்லைன்னா ஆலயத்துக்கு, அதாவது வந்து தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு நம்ம போய் அங்க கொடுக்கலாம். இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தர்ப்பணம் என்றால் என்னன்னு முதல் தெரிஞ்சுக்கோங்க. மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை கூட வருவது 12 கட்டங்கள். ஒரு மனிதனுக்கு 12 கட்டத்தில் எழுதப்பட்டதுதான் ஜாதகம். அதே 12 கட்டத்தில் முடியறது தான் தர்ப்பணம். இந்த தர்ப்பணமாகப்பட்டது ஆத்மார்த்தமாக அதே நேரம் வந்து ரொம்ப ஒரு பவ்யமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். முதல் ஒரு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவருடைய அப்பாவிலிருந்து தொடங்குகிறது தர்ப்பண முறை. அப்பாவிற்கு அவர் கொடுக்கிறாருன்னா அப்பாவுடைய கோத்திரம், அதுக்கப்புறமாக அப்பாவுடைய திருநாமம். அந்த அப்பாவுக்கு நம்ம நல்லதையும் செஞ்சிருக்கலாம், சில தீமைகளையும் செஞ்சிருக்கலாம், வருத்தத்தையும் கொடுத்துருக்கலாம். அந்த இடத்தில் சங்கல்பமாக எல்லை கையில் கொண்டு சங்கல்பமாக, அப்பா தெரிஞ்சோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலையோ உங்கள் மனது வலிக்கும்படி நான் என்ன ஒரு தவறு செய்து இருந்தாலும் அத்தனை தவறுகளையும் மன்னித்து இந்த குடும்பத்தை நீங்க அரவணைக்கணும், ஆதரிக்கணும், எனக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் சொல்லி ஒரு மன்னிப்பை கேட்டு அந்த எள்ளும் நீரும் தர்பயாமின்ற ஒரு விஷயத்தை சொல்லி நீங்க பண்ணும்போது உங்க தகப்பனாரின் அருள் கடாட்சம் அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். அதே மாதிரி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி முதல் விநாயகர் பெருமானை நன்றாக வேண்டிக் கொண்டு, அதுக்கப்புறம் எல்லா தெய்வம் குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு, அரிச்சந்திர மகாபிரபு, ஏன்னா இருகாட்டை காத்தவர் அவர், அரிச்சந்திர மகாபிரபுவே போற்றி, 18 சித்தர்களே போற்றி, அகத்திய மாமுனியே போற்றி இப்படின்னு சொல்லி எல்லை சங்கல்பம் செய்து எத்தனையோ மகான்கள் சித்தியாயிருக்காங்க. அத்தனை மகான்கள் நமக்கு குருவாய் இருக்கக்கூடியவங்க சித்தியாயிருக்காங்க. அத்தனை பேரையும் அதை அந்த எள்ளுல அந்த திருநாமத்தை சொல்லி சேர்த்து பித்திருக்களே ஹாவாக யாமின்ற ஒரு வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம் தான் தர்ப்பணத்தை தொடங்கணும். காரணம் எதனால அப்படின்னா, அத்தனை பேருக்கும் முன்னோடி தான் மகான்களும் நம்முடைய குருமார்களும். அவர்களுக்கு முதல் கொண்டு போய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அப்பா, அப்பாக்கு அப்பா, அதுக்கப்புறம் வந்து கொள்ளு தாத்தா, அதுக்கப்புறம் நம்ம அம்மா, அம்மாக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது பாட்டி, பாட்டிக்கு அப்புறம் கொள்ளு பாட்டி, அதுக்கப்புறம் அப்பா வகைரா வரும். அதாவது தாத்தா அந்த மாதிரி அந்த அப்பா வகைரா வரும். அதை அதுக்கப்புறம் நம்ம அம்மாவுடைய அம்மா வகைராவில் ரெண்டு பக்கம் வரும். அப்பா வகைரா முடிஞ்சு ரெண்டு வரும். நடுபாகத்தில் நம்மளுடைய சொந்த பந்தங்கள், இப்போ அப்பா கூட பிறந்தவங்க பங்காளின்னு சொல்லுவாங்க. அப்பா கூட உடன் பிறந்தவர்கள் வந்து அக்காவாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், இல்லை வந்து சித்தப்பா பெரியப்பா இருக்கலாம், அவங்க வகையை சார்ந்த அத்தைகள், இவங்க எல்லாருமே இருக்கலாம். எல்லாருக்கும் நம்ம கொடுக்குறோம். அப்படி தர்ப்பணம் கொடுத்து முடித்த பிறகு நம்ம கூட உறவாடின நண்பர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், உலகத்தில் எத்தனையோ பேர் நமக்கு தெரியாம எத்தனையோ பேர் மரித்திருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கலாம். எந்த வகையில இந்த லோகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பித்திருக்களும் அதாவது வந்து திருமாலுடைய திருப்பாதத்தில் சேரணும், அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு அந்த எல்லா நீரையும் கடைசியாக தர்ப்பணம் கொடுக்கும்போது அத்தனை பித்திருக்களுக்கும் அது போய் சேரும். இந்த முறையில் தை மாதத்தில் இல்லை, எப்பவுமே செய்யலாம். ஆனால் தை மாதத்தில் செய்யும் போது இன்னும் சிறப்புகள் அதிகம். இப்படி தர்ப்பணத்தை கொடுத்து முடித்ததுக்கு அப்புறமா இல்லத்திற்கு வந்து நம்ம இல்லத்துல ஒரு பூஜை அறையில நல்ல ஒரு அலங்காரங்கள்லாம் செய்து ஒரு சர்க்கரை பொங்கல், வடை, பாயாசம் செய்து நெய்வேத்தியத்திற்காக அந்த இடத்துல அபிராமி அந்தாதியை முழுக்க படிக்கணும். அந்த ஒவ்வொரு தடவையும் அபிராமி அந்தாதி படிக்கும் போதெல்லாம் உங்க மனதில் என்ன இருக்கணும்னா மன நிம்மதி, மன சந்தோஷம் என்றென்றும் எங்க இல்லத்தில் இருக்கணும், பித்திருக்களின் ஆசைகள் என்னைக்குமே எங்களுக்கு நிரந்தரமா இருக்கணும்ன்ற வேண்டுதலை வைத்து அந்த அபிராமி அந்தாதியை படித்து இந்த நெய்வேத்தியத்தை வந்து தூப தீபங்கள்லாம் காட்டி நீங்க பூஜை செய்து முடிந்தால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். இது ரொம்ப விசேஷமானது. இதை மாதிரி கொடுத்து அந்த பூஜைகள் செய்யும் போது இந்த தை அமாவாசையின் ஒரு முழு பலனாகப்பட்டது பித்திருக்களின் ஆசிர்வாதத்தையும் அனுகிரகத்தையும் பரிபூரணமாக தரக்கூடியது. இந்த முறையில இந்த தை மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு நீங்க செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருடமும் இந்த குறிப்பை வைத்து கொண்டு தொடர்ந்து பாருங்க. உங்க வாழ்க்கை வளமாக இருக்கும், நலமாக இருக்கும். ஜெய் சாய்ராம்.